இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கோவிலில் நடந்த ரெக்கார்ட் டான்ஸ், குத்தாட்டம் போட்ட பக்தர்கள், காதை கிழித்த ஸ்பீக்கர் சத்தம், உள்ளே நுழைந்த போலீஸ் படை. அம்மன் கோவிலில் நடந்த அட்ராசிட்டிஸ். வேலூர் மாவட்டம் ஒடுக்காத்தூர் அருகே அமைந்துள்ளது சேர்ப்பாடி கிராமம். இந்த பகுதியில் நீண்ட ஆண்டுகளாக குடமாத்தம்மன் கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த கோவிலில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழா ஊர் மக்கள் முன்னிலையில் விமர்சையாக நடைபெற்று வந்தது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்வில் கடைசி நாளில் பொதுமக்கள் சார்பில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கலை நிகழ்ச்சிக்காக ஊருக்குள் இருந்த மைதானத்தில் மேடை அமைக்கப்பட்டு சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த நடன கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டனர். இதனிடையே அங்கு வந்த பெண் கலைஞர்கள் சிலர் சினிமா பாடலுக்கு நடனமாடிக் கொண்டிருந்த போது கீழே இருந்த இளைஞர்கள் மது போதையில் கூச்சலிட்டுக் கொண்டே இருந்தனர். அது மட்டுமின்றி நடன கலைஞர்களை வேறு பாடலுக்கு நடனமாடச் சொல்லி சத்தம் போட்டதாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மணி நேரத்திலேயே அங்கிருந்த இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இந்த வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதனிடையே ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் மோதலில் ஈடுபட்டவர்களை சமாதானம் செய்து அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர்களுக்குள் ஏற்பட்ட சண்டை அதிகரித்து வந்ததால் கோவில் திருவிழாவில் பரபரப்பான சூழல் நிலவியது. அதன் பிறகு அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் மோதலில் ஈடுபட்ட இளைஞர்களை தடியடி நடத்தி விரட்டி அடித்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நடன நிகழ்ச்சி சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு மீண்டும் நடைபெற்றது. அப்போது இந்த கலை நிகழ்ச்சிக்காக இருபதற்கும் மேற்பட்ட அதிக சத்தம் எழுப்பக்கூடிய ஸ்பீக்கர்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த ஸ்பீக்கர்கள் மூலம் எழுப்பப்படும் சத்தமானது எழுபத்தி ஐந்து டெசிபலுக்கும் மேலாக ஒலியிருந்தது. மேடையில் ஒலித்த இந்த அதிக சத்தம் செவித்திறன் பாதிக்கப்படும் அளவிற்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒலி மாசினால் பொதுமக்களின் செவித்திறன் பாதிக்கப்படுவதுடன் உயர் இரத்த அழுத்தம் அதிகரித்து உயிரிழப்புகளும் ஏற்படும் அபாயம் உள்ளதாக மருத்துவர்களால் கூறப்படுகிறது. அதே நேரம் இது போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது அதிக திறன் கொண்ட ஸ்பீக்கர்கள் அமைப்பதினால் உடலில் வெவ்வேறு மாற்றங்கள் ஏற்படும். இனி வரும் காலங்களில் இதற்கான கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.